புண்ணிய நதியாம் கங்கையில் நீராடினால் நம் பாவங்கள் எல்லாம் விலகும் என்பது நமக்குத் தெரியும். ஆனால் அந்த கங்காதேவியே அன்றாடம் தன்னிடம் சேரும் பாவங்கள் நீங்கி தான் எப்போதும் பவித்திரத்துடன் திகழ பெண்ணொருத்தியின் புண்ணியத்தை தானமாக கேட்டுப் பெற்ற கதை நம்மில் பலருக்கு தெரியாது. பாரதத்தின் தென் திசையில் அமைந்திருந்தது காமதம் எனும் வனம். அங்கே பிரம்மபுத்திரரான அத்ரி முனிவரும் அனசுயா தேவியும் தவ வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தார்கள். அமைதிக்கும் தவத்துக்கும் ஏற்ற அந்த வனத்தில் மேலும் பல ரிஷிகளும் முனிபுங்கவர்களும் வாழ்ந்தனர். இப்படி இருக்கையில் ஒரு முறை தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மழையின்றி போனது. தவ பூமி வறண்டது. மரங்களும் செடிகளும் இலைகள் உதிர்ந்து மொட்டையாக நின்றன. ஆவினங்கள் நீரின்றி வாடி மடிய ஆரம்பித்தன. உணவின்றி கூட உயிர் வாழ்ந்து விடலாம். நீரின்றி உயிர் வாழ முடியுமா? முனிபுங்கவர்களும் அவர்களைச் சார்ந்தவர்களும் ஒவ்வொருவராக காமத வனத்தை விட்டு வெளியேறினர். ஆனால் அத்ரி முனிவரோ நடந்தது எதுவும் அறியாமல் கடும் நிஷ்டையில் இருந்தார். அவரது மனைவி அனுசுயா தேவியின் நிலைதான் பரிதாபமாக இருந்தது. முனிவரை விட்டு பிரியாமல் துயரங்களையெல்லாம் சகித்துக் கொண்டு அன்ன ஆகாரமும் நீரும் கூட இல்லாமல் தன் கணவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். பூமித்தாய் வளமாக இருந்தபோது அவளை விரும்பி அவள் தந்த செல்வத்தை அனுபவித்தோம். அதே பூமித்தாய் நீரின்றி தவிக்கும்போது அவளை விட்டுச் செல்வதா? அது நன்றி மறந்த செயலல்லவா? வறண்ட காலத்திலும் கூட பூமித்தாயுடன் இருந்து அவளின் துயரத்தை நாமும் பகிர்ந்து கொள்வதுதான் தர்மம் என்று நினைத்தாள் அனுசுயா.